அண்ணே வெயிட் பண்ணுங்கண்ணே, வெயிட் பண்ணுங்கண்ணே. டாடா ஏஸ் வெளியில போடு அண்ணே, டாடா ஏஸ் கழுவி விட்டுருங்கண்ணே. அண்ணே வீரர்கள் வெயிட் பண்ணுங்க.
வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு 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 போட்டு. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை RS மங்கள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பனிக்கோட்டை மோகன் அவர்கள் சார்பாகவும், நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காளையினுடைய காலை சார்பாகவும் காவனூர் ஹரிகர புத்திரன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு தனி புகழ். அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு கண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை காவனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாகநேந்தல் மண்ணின் வைந்தர் உடையனார் உடையநாச்சியம்மன் காளையினுடைய உரிமையாளர் அருமை சகோதரன் சித்து அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் நாகநேந்தல் மண்ணின் மைந்தர் உடையனார் உடையநாச்சியம்மன் காளையுடைய உரிமையாளர் சித்து அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
தெற்கு ஒன்றிய கழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பனிக்கோட்டை மோகன் சார்பாகவும், நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காலை சார்பாகவும் காவனூர் ஹரிகர புத்திரர் ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்திக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஹரிசு ஹரிசு
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா? ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே நாரை பறக்காத 48 மடைக்கு சொந்தக்காரர்கள் சூரமடை மண்ணிலே புனித குழந்தை தெரசாம்மாள் ஆலய பெருவிழாவினை முன்னிட்டு மண்ணின் மைந்தர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை RS மங்கள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பனிக்கோட்டை அண்ணன் மோகன் சார்பாகவும், நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காலை சார்பாகவும், காவலூர் ஹரிகர புத்திர ஐயனார் கோவில் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற
கண்டிப்பட்டி
நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட ஓட விரட்டினால் மஞ்சு விரட்டு, துள்ளி குதித்து ஓடினால் ஜல்லி கட்டு, ஊரே ஒற்றை கயிறால் கட்டி இழுத்தால் அதுதான் எருது கட்டு, காளையால் வட்டமிட்டு வீரனால் திட்டமிட்டு விளையாடும் விளையாட்டு அதுதான் நம் வட மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியான சூரமடையிலே காளையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா அதை வம்பு கிழிக்கின்ற 9 தங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடி,
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
தாவணி தொட்டு கண்ணி.
அப்போ மாடுபிடி வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வந்து டோக்கன் வாங்கிக்கலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மாடுபிடி வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள் வந்து டோக்கன் வாங்கிக்கலாம். கமிட்டியில வந்து வாங்கிக்கலாம், டோக்கன் வாங்கிக்கலாம். அந்த மாடு வீட்டுல, வெள்ளை வீட்டுல அந்த அருக்கு பாருங்க வெள்ளை மாடு வீடு, அங்க சாப்பாடு டோக்கன் வாங்கிட்டு போயிட்டு அங்க வாங்கிக்கலாம். சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அண்ணன் பனிக்கோட்டை மோகன் அவர்கள் சார்பாகவும் அண்ணன் பன்னிக்கோட்டை மோகன் அவர்கள் சார்பாகவும், நாகநேந்தல் உடையனார் உடையனாச்சவன் காளையுடைய உரிமையாளர் சார்பாகவும் காவலூர் ஹரிகர புத்திரா ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்தின் வெளிவிரட்டு மஞ்சு விரட்டின் கதாநாயகன்கள். வெளிவிரட்டு மஞ்சு விரட்டு என்றாலே கண்டிப்பட்டிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட வெளிவிரட்டு மஞ்சு விரட்டு புகழ் மன்னர்கள் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்திக்குள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ உட்காருங்க, அணி அணி ஒருங்கிணைப்பாளர் உட்காருங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் கவனம் கவனம் கவனம். வெள்ளக்கோட்டை தாண்டி மாடு வந்துகிட்டு இருக்கு. வீரர்கள் கவனா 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 கவனா. உசுறுதான் முக்கியம். மாடு இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு பிடிச்சுக்கிறலாம், என்னைக்கு வேணாலும் மாடு பிடிச்சுக்கிறலாம். உசுறு முக்கியம், கவனா கவனம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. காலையும் சிறந்த காலை. RS மங்கள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பனிக்கோட்டை வன்னி ரைந்தர், பனிக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் மோகன் அவர்கள் சார்பாகவும், நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காளையினுடைய உரிமையாளர் சார்பாகவும் காவலூர் ஹரிகரபுத்திர ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, கம்பன் மண்ணிற்கு புகழ் ஓங்கிடா. கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்திக்குள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக RS மங்கலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் அண்ணன் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. RS மங்கலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் அண்ணன் அர்ஜுனன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா நாரை பறக்காத 48 மடைக்கு சொந்தக்காரர்கள் சூரமடை மண்ணின் மைந்தர்கள் சார்பாக ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை RS மங்கள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பனிக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் பனிக்கோட்டை வன்னின் மைந்தர் அண்ணன் மோகன் அவர்கள் சார்பாகவும், நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காலை உரிமையாளர் சார்பாகவும், காவனூர் ஹரிகர புத்திர ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த
10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக 501. RS மங்கலம் தெற்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் அண்ணன் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக 501. நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காளையினுடைய உரிமையாளர் அருமை சகோதரன் சிட்டு அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மாட்டுக்காரர்களும் மாடுபிடி வீரர்களை சொன்னதை கேட்டீங்களா? காலையில வந்து பதிங்க பதிங்கன்னா பதியல, மழை வந்துருச்சு. கரெக்டா டைமுக்கு மழை வந்துருச்சு. சொன்னதை யார் கேட்டா? வந்து டக்குன்னு பதிவு பண்ணியிருந்தா நேர வடமே முடிஞ்சிருக்கும். இன்னும் 2 மாடு தான் இருக்கு. ஆண்ட புண்ணியத்துல ரெண்டே ரெண்டு மாடு தான் இருக்கு. தேங்காயில மஞ்சள் தடவி மேல தூக்கி போடுங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா.
சிறப்பான காளையா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி வன்னின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் சார்பாக 501. RS மங்கள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் அண்ணன் அர்ஜுனன் சார்பாக 501. நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காளையினுடைய உரிமையாளர் அருமை சகோதரர் சித்து அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாரென்று பொறுத்திருந்து வாழ்வோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இன்னும் சில மணி துளிகளிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார்? அப்ப அப்ப தப்பக்கூடாது, டைரக்ட் கட்டு கட்டிக்கங்க, மாட்டு மேல தப்பக்கூடாது. சீட்டியடிகள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா?
சிறப்பான காலையா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் வைந்தர் RS Mangala Dravida Munnetra கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் பனிக்கோட்டை மண்ணின் வைந்தர் அண்ணன் மோகன் அவர்கள் சார்பாகவும், நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காலை சார்பாகவும், காவலூர் ஹரிகர புத்திர ஐயனார் கோவில் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக களமதிப்பதற்காக காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களின் நேதாஜி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு தெற்கு வட்ட மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொண்டு வாடிவாசல் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வாங்க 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 வாங்க. மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குல தங்களை தயார் நிலை வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கண்டிப்பட்டி கவனம் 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 கவனம். சேஃபா இறங்குங்க, சேஃபா இறங்குங்க, சேஃபா இறங்குங்க, சேஃபா இறங்க, கவனம். கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போ, ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போங்கப்பா, ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போங்க, கூட்டி போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போங்க. அப்ப மெடிக்கல் வழி விடுங்க, வழி விடுங்க, கூட்டம் போடாதீங்க. மெடிக்கல் வழி.